நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோடு வாசிக்கு வந்தால் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவன் அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் அதை தான் நீங்கள் பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்கும் என்னென்னக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகான சூரியன்றதுனால இந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்களகை வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதுனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தேய்பிரையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்யும் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிரந்தரம் வளர்ச்சி பாதையை இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க மனம் கெடும்போது ஐந்தாம் பாகம் என்று கெட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சருக்கள்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு சாணத்தில் இருக்கும்போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம எமதீபம் எத்துவோம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழுப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும் அதன் மூலியமே நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டு திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்கிறதுனா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ஆசையாக பார்க்க போகிறோம் அனுஷ நட்சத்திரம் ஏன்னா அனுஷ நட்சத்திரத்தில் தான் நிறைய குருமார்கள் கடவுளை தேடி வந்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க அனுஷ நட்சத்திரம் ஏன்னா அந்த அளவுக்கு இறைத்தன்மை மிகுந்த நட்சத்திரம் குறிப்பாக அனுஷ நட்சத்திரம் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையே இருக்காது எல்லாமே அவங்ககிட்ட இருக்கும் ஒரு சந்தேகம் நமக்கு இதெல்லாம் இருக்காது ஆண்கள் பார்த்திங்கன்னா வெளி உலகத்தில் பிரம்மாண்டமாக பிரகாசிப்பாங்க ஒன்றுமே தெரியலனா கூட தெரிஞ்சால் மாதிரி பேசி மிகுந்த பிரம்மாண்டமாக இருப்பாங்க ஸோ இப்படி உள்ள அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பொட்டாசி மாசம் என்ன மாதிரி பழங்கள் தான் பார்க்க போகிறோம் ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்க எப்போதும் இவங்க அனுஷன் நட்சத்திரக்காரங்க என்னென்னாக்கா வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் இருப்பாங்க வீட்டுக்காக விரயம் இந்த சுகத்துக்காக நம்மளோட கம்ஃபோர்ட் ஜோனுக்காக எப்பொழுதும் நிறைய விரயங்கள் செய்யக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த நட்சத்திரம் குறிப்பாக அம்மாவுடைய நலனை பேரி அம்மா அம்மாவுடைய உறவு குறிப்பாக இவங்க எல்லாமே பார்த்து அனுஷன் நட்சத்திரக்காரன் அம்மன் வழிபாடு செய்வாங்க எல்லாமே ஏதோ ஒரு அம்மன் வழிபாடு செய்து அம்மனுக்கு வந்து அம்மனை வந்து சொந்த அம்மா போல் பார்த்துக்கக்கூடியவங்க தான் இவங்க ஸோ இந்த காலகட்டம் என்னென்ன புதிய இழந்த சொத்தை பற்றி யோசிக்கிறது நிறைய பேர் சுகத்துக்காக நிறைய பேர் சுகம் சார்ந்த விஷயத்தை அனுபவிக்கிறது பணம் பார்த்திங்கன்னா பழைய அந்த காதல் விஷயங்கள்லாம் வரும் அதனாலேயே சில தொல்லைகளும் வரும் ஸோ அப்போ என்னென்னக்கா அந்த பழைய விஷயங்களை யோசிப்பதை தவிர்த்துட்டு இவங்க புதிய விஷயங்கள் பழையன கழிதம் புதியன புகுதல்ன்ற மாதிரி இவங்க வாழ்க்கையை அமைத்து கொண்டால் என்றால் இவங்க குறிப்பாக என்னென்னக்கா மீனாட்சி அம்மன் வழிபாடு செய்வது இவங்கள் வாழ்க்கையில் இழந்த மகிழ்ச்சியை தரும் மீன் ஆட்சி எப்படி செய்கிறாங்களோ அதே போல் இவங்களும் குடும்பத்தில் தன்னையே தானே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் கிட்ட பெருகோ செஞ்சு பாருங்கள் வாழ்க்கை உச்சத்தை அடைய முடியும்